அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம் அப்பா. நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தை திருநாள், தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு பண்பாட்டுல வந்து நம்ம இப்ப ரெண்டாவது நாள்ல அடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த ரெண்டாவது நாள்ல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, மாடுதாயா முக்கியமான விஷயம். என்ன மாடு முக்கியமான விஷயம்? ஆமாப்பா, இன்னைக்கு காலையில எந்திரிச்சு நம்ம வயலுக்கு குளிக்கிறாங்களோ இல்லையோ, மாடை குளத்துக்கு கூட்டு போய் அதை குளிப்பாட்டி அதுக்கு இது கொம்புல சாயம்லாம் அடிச்சு பவுடர்லாம் பூசி அழகா ஜிகு ஜிகுன்னு புது பொண்ணு மாதிரி ரெடி பண்ணி ஒவ்வொருத்தன் காளை மாடுகள் அப்புறம் ஒவ்வொருத்தன் ஜல்லிக்கட்டு கூட்டு போ கூட்டு போவேன். மத்தபடி இதை வீட்டுல வச்சு சாமியா கும்புறவனு இருக்கானப்பா. மாடை ஐ மீன் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த உலகத்துல எத்தனையோ பண்பாடுகள் இருக்கலாம், ஆனா நம் தமிழ் பண்பாட்டுல மட்டும்தான் ஒரு விலங்குக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து அதை ஒரு குழந்தையா நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு நாடு எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம இந்தியா. நம்ம இந்தியாவில நம்ம தமிழ்நாடு மட்டும்தான். நம்ம தமிழர்கள் எதையோ தூக்கி கொண்டாடின ஒரு காலங்கள்ல எல்லாம் போய், ஆனா ஆதியில இருந்து இப்ப வரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு பாரம்பரியம் மட்டும் நம்மளை விட்டு போகவே மாட்டேங்கிறதப்பா. கடைசியா ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்ன அப்படின்னா, அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த காளைகளுக்கும் காளைகளை அடக்கக்கூடிய காளைகளை காதலிக்கக்கூடிய காளையர்களுக்கும் வணக்கம் அப்பா.